ஆட்சி கலைய வாய்ப்பு. நீதிபதிக்கு சென்ற கால் மொத்தமும் உள்ளே போனது. ஸ்டாலின் தலையில் விழுந்த பெரும் இடி. பிரபல யூடியூபர் savukkushankar மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய கோரிய வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதி GR Swaminathan இந்த வழக்கு தொடர்பாக இரு முக்கியமானவர்கள் தன்னை அணுகி அழுத்தம் கொடுத்ததாக பகிரங்கமாக தெரிவித்தார். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. ஆளும் விளம்பர திமுக அரசை விமர்சித்த காரணத்தாலேயே savukkushankar கட்டம் கட்டப்படுகிறார் என்று எதிர்க்கட்சிகள் கூறி வரும் நிலையில் நீதிபதியின் வார்த்தை தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது. பெண் காவலர்கள் குறித்து தவறாக பேசியதாக பிரபல யூடியூபர் savukkushankar கைது செய்யப்பட்டார். கடந்த 2 ஆண்டுகளாக தமிழக அரசை மட்டுமல்லாமல் திமுக குறித்தும் தமிழக முதலமைச்சர் குறித்தும் கடுமையான விமர்சனங்களை savukkushankar பகிரங்கமாக பேசி வந்தார். இந்த சூழலில்தான் பெண் காவலர்களையும் ஒரு காவல் உயரதிகாரி குறித்தும் யூடியூப் சேனலில் பகிரங்கமாக விமர்சனம் செய்தார். இது தொடர்பான புகாரின் அடிப்படையில்தான் savukkushankar கடந்த மாதம் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் அவர் மீது பல்வேறு வழக்குகள் புனையப்பட்டும் அவரை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய கோரியும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் savukkushankar குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ஏனெனில் ஒரு நீதிபதியை இந்த வழக்கில் அழுத்தம் கொடுத்திருப்பதும் அதனை நீதிபதியே பகிரங்கமாக தெரிவித்திருப்பதும் யோசிக்க வேண்டிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. இதனிடையே ஒரு நீதிபதிக்கே இப்படி பகிரங்கமாக அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் தமிழகத்தில் நடைபெறும் ஆட்சி எந்த அளவுக்கு மோசமாக உள்ளது என்பதை காட்டுவதாகவும், எனவே இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என கோரிக்கையும் எழுந்துள்ளது. ஒருவேளை இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றும் பட்சத்தில் நீதிபதி சுவாமிநாதனிடம் அழுத்தம் கொடுத்த இருவர் யார் என்பது குறித்து கேள்வி எழுப்பப்படும் என்றும், இதற்கு அவரின் பதிலில் அந்த இருவர் திமுகவில் அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பது தெரிய வந்தால் அவர்கள் மீது நீதித்துறையில் தலையிட்டது மட்டுமின்றி கிரிமினல் வழக்கு தொடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவம் முதலமைச்சருக்கு பெரும் தலைவலியாக அமைந்துள்ளது என்றே சொல்லலாம். சவுக்கு சங்கரை மிரட்டி பணிய வைத்து அடக்கும் பட்சத்தில் திமுக சார்ந்து இனி ஒருவரும் பேசமாட்டார்கள் என்ற தவறான கணிப்பிலும் கேட்பார் பேச்சை கேட்டு சவுக்கு சங்கரை கைது செய்து குண்டர் சட்டம் அவர் மீது போட்டது தேவையில்லாத ஒன்று என முதலமைச்சர் ஸ்டாலின் உணர்ந்திருப்பார் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை முன்வைத்துள்ளனர். ஆளும் திமுக அரசு ஒன்று நினைக்க அது வேறொன்று விதமாக அரசியல் களத்தில் மாறி வருவது முதலமைச்சருக்கு பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கையில் என்ன செய்வது என்று தெரியாமல் விழிப்பிதுங்கி போய் உள்ளது திமுக அரசு. மேலும் இப்படி ஒரு குண்டை நீதிபதி பகிரங்கமாக போட்டுடைப்பார் என யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில் நீதித்துறையின் மீது கை வைக்க கூடாது என்பதற்கு நீதிபதி சுவாமிநாதன் ஓபன் டாக் என ஒரு பெரிய எடுத்துக்காட்டு என்றும், இந்த savukkushankar தொடர்பான வழக்கில் வரும் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு மத்தியில் பாஜக ஆட்சி அமைந்தால் நிச்சயம் திமுகவுக்கு பெரிய ஆப்பு காத்திருக்கிறது என்றே அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். எதுவாகினும் கொஞ்சம் கொஞ்சம் திமுகவின் நாற்காலி தமிழகத்தில் ஆட்டம் கண்டு வருவது உறுதியாகி உள்ளதாகவும் அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்து வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.